அப்படின்ற மாதிரி அங்கேருந்து தப்பிச்சு ஓடி வந்துருங்க.
வண்டி எடு, வண்டி எடு, வண்டி எடு, போகலாம்
அந்த அந்த அங்கே ஒரு வீட்டில் இருக்கானுங்க, போகலாமாங்க?
Watch out!
போகலாம் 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 போகலாம்.
ம்.
இரு வரேன். என் வண்டி எங்கேயா விட்டேன்? அதோ இருக்கான். பின்னாடி இருந்து அடிக்கிறான் ஒருத்தன் ஏடபிள்யூஎம்ல.
பின்னாடியே ஒருத்தங்கிறான். சகோ அடி வாங்கினான் பாரு.
வா, என் ஃபா என்னை ஃபா என் ஃபாலோ பண்ணி வா, என்னை ஃபாலோ பண்ணி வா.
யோ நான் இருக்கேன்.
ஏ ஒருத்தன் போட்டில் வரான்.
போட்டில் வரேன்னா முடிச்சு விடலாம். எந்த பக்கம் இருக்கான்?
Watch out! Watch out!
இங்கே இங்கே தான் போச்சு அந்த போட்டு.
போ ப்ரோ போ ப்ரோ போகிறோம்.
போச்சு, மாட்டிக்கிச்சு போ. கீழே போட்டு.
இங்கே தான் வரான். அங்கே நிறுத்திட்டான். இது பின்னாடி
Watch out!
Bro bro எங்க ப்ரோ ப்ரோ?
இங்கே எங்கேயோ ஒரு வண்டி போச்சே.
ப்ரோ கம்முன்று ப்ரோ. என்னை அடிச்சு போடுவான் ப்ரோ. நீ சேஃப்டியா இருப்ப. நான் என்ன ஆடி வாங்கிடுவேன்.
ஆ இதில் வேற சேஃப்டி வேற.
நிக்கிக்கிட்ட போ நீ.
இங்கே எங்கேயோ போட்டில் வரேன்னு சொன்னிச்சு. நிற்க எங்கே நிற்க?
அதை வரான் பாரு, அதை வரான் பாரு, அதை வரான் பாரு.
ஏதோ மொத்தம் அதோ வரான் அதோ வரான். ஏதோ எங்கன்னு சொன்னாதானே.
Mark the location.
புகையுது பேர் போட்டு.
Their vehicle is smoking!
வா வண்டி எடு வண்டி எடு வண்டி எடு வண்டி எடு நானும் வரேன்.
நம்ம ஜோனுக்கு
போ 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 போ.
இங்கே இருக்கான் ஒருத்தன்.
Watch out!
நிற்க அடி ஆகுது.
இல்லை இல்லை குதிச்சிட்டேன். அந்த மான்ஸ்டர் ட்ரக்கில் இருக்கவன் தான் அடிக்கிறான் அங்கேருந்து.
Mark the vehicle.
வரான் வரான், மான்ஸ்டர் ட்ரக் வரான், மான்ஸ்டர் ட்ரக் வரான். தண்ணில் விட்டான் பாரு அவன். செத்தான் சேகரு.
சரி அவனை விட்டு வண்டி எடுங்க, வண்டி எடுங்க, வண்டி எடுங்க. ஜோனுக்கு வந்துருங்க.
ஐயோ ஹெல்த்து.
ஏய் வா வா போலாம் வா.
வாடா வாடா, டக்குன்னு வாடா. உட்கார்றா.
போனிக்கு போனிக்கு வந்தா ஜோனுக்கு போனிக்கு போயிடு.
ஐயோ
போச்சு போ.
சகோ பின்னாடி போங்க.
Watch out!
அட,
இந்த பக்கம் வாடா. ஏ வண்டி ஏத்துடா சகோ, வண்டி ஏத்துடா.
Watch out!
இங்கே நிறுத்திருக்கான். கவர்ல ஏறு. அங்கே தான் இருக்கான். போடு. அவன் காரை ஆட்டி போட்டு வேண்டியது தான். இவன் ஒருத்தன் தான் நான் தான். அங்கே ரெண்டு கார் இருந்துச்சேடா.
கார் வருது பாரு.
உங்ககிட்ட ஒரு கார் ஒன்று வருது.
பைத்தியக்கார நாய் ஆஃப்லைன் போட்டானா. வண்டி எடுத்துன்னு வந்து ஸ்ட்ரைட்டாக ஆ ஸ்ட்ரைட்டாக போய் வாங்குது.
இல்ல இல்ல
அதான் கேட்டேன். அங்கேருந்தே அவனை அடிக்கிறான் பாரு. சுட்டு கூப்பிட்றான் போலையா. இங்கே ஒரு மான்ஸ்டர் ட்ரக் நிற்குது.
வீடு.
Marked a vehicle.
இன்னும் மூணு பேர்.
ஏ இது உள்ளேருந்து அடிச்சுக்கிறான்டா.
Watch out!
இது உள்ளேருந்து அடிச்சு கூப்பிட்றான்டா.
ஆயிரத்தி ஐநூறுரூவா இருந்தா
ஆயிரத்தி ஐநூறு ரூபாயா?
மூணு பாரு இல்லையா?
நமக்கு எடுத்தா போவானா?
ஏ ஓடப்பாவி, பின்னாடி இருந்து எவனோ ஒருத்தன் அடிக்கிறான்டா. சகோ அந்த கார் ஏறா, அந்த வீட்டில் எடுத்துன்னு போய் குத்தலாம்.
Watch out!
சகோ கார் ஏறா, அந்த வீட்டில் எடுத்துன்னு போய் குத்தலாம்.
வேலை செய்ய ஒன்றா இருக்காங்க.
சைடில் ஒருத்தன் ஏடபிள்யூஎம்ல அடிக்கிறான்.
எங்க இருக்கு காரு?
பின்னாடி உன் பின்னாடி தான் இருந்துச்சே.
ரெண்டு எடுத்துட்டு வருவான், அப்புறம் ஒண்ணு எடுத்துக்கலாமே.
எந்த வீட்டில் இருக்கான்?
இதோ கீழே மார்க் பண்ணியிருக்கேன் பாரு.
Watch out!
ஓ பஞ்சரியா?
இது இன்னொரு காரு, ரெண்டு காரா?
அது ஜோனுக்குள்ள இருக்கு.
எடு போலாம், போ போ போ.
எனிமி எங்க இருக்கான்?
ஓட்டு.
எனிமி வீட்டுக்குள்ளேயா இருக்கான்?
ஆமாம்மா வீட்டுக்குள்ளே கீழே தான் இருந்தான். அங்கேருந்து அடிச்சு அடிச்சு கூப்பிட்டுன்னு இருந்தான்.
வா ப்ரோ, வா ப்ரோ, வா ப்ரோ.
ராஷ் வா வா.
இதோ அந்த ஃபர்ஸ்ட் வீடு. ஏ மேலே இருக்கான், கூரை மேலே இருக்கான்.
மேலே மேலே மேலே
ஆயிரம் ரூபா எடுத்துட்டு விட்டாங்க.
அவன் எங்கே இருக்கான்னு மட்டும் பார்த்து சொல்லு. வீட்டு உள்ளேயா மேலே இருக்கிறானா?
மேலே மேலே கூரை மேலே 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 தான் மேலே தான் மேலே தான் மேலே தான்.
சரி சரி, ஓகே Okay okay okay. சாவுடா. அந்த வீட்லேயும் ஒருத்தன் இருக்கான்,
Watch out!
மேலே இல்லைப்பா.
அந்த வீட்லேயும் ஒருத்தன் இருக்கான்.
நான் மேல இல்லைன்னு நினைக்கிறேன் ப்ரோ.
இல்லை மேலே இல்லை மேலே இல்லை. ஒருத்தர் சோலோ, ஒருத்தர் ரெண்டு பேருன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பின்னாடி ஒருத்தர் வரான் பாரு.
சகோ படுத்துன்னு இருக்கான். இது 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 வச்சிருக்கான்டா ஃபியூல் can. அது ஃபஸ்ட்டு நீ சுட்டு தள்ள. ஆப்போசிட்டில் இருக்கான், உள் ரூமில் இருக்கான். நேடு இருக்கா?
இரு இரு, நீ எதுவும் பண்ணாத, எதுவும் பண்ணாத, எதுவும் பண்ணாத, எதுவும் பண்ணாத.
நேடு போடு, நேடு போடு.
ஆ
அவன் ஏதோ போடுறான்டா. நீ தானா? ஏ டக்குனு ஏறு.
ஏய்
இரு, இரு.
ஏ அவன்
உள்ள யாரும் இல்லையே.
அப்போ மேலே இருக்கான்னு நினைக்கிறேன். அந்த வீட்டிலேருந்து அடிக்கிறான், அந்த வீட்டிலேருந்து அடிக்கிறான்.
மேலெல்லாம் இல்லை.
யாருக்கிட்ட? போ போ போ, ஏறு ஏறு ஏறு, அவன்கிட்ட போ. இன்னொருத்தன் இருக்கான்.
ஏன் அங்கே ரெண்டு பேர் இருக்கிறானுங்க.
ஆமாம்மா.
இன்னும் ஒருத்தர் இருக்கான்.
ஏ மேலே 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 போயிட்டான் பாரு, மேலே போயிட்டான் பாரு, மேலே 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 இருக்கான் பாரு. என்ன ஒருத்தர் போய் அடி அடிச்சு விடு, அடிச்சு விடு. உள்ள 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 கில்லி சுட்டு, கில்லி சுட்டு, கில்லி சுட்டு அடி, கில்லி சுட்டு அடி, கில்லி சுட்டு, கில்லி சுட்டு. Super super super. டேய் கில்லி சுட்டாடுறானா நாக்கானவனை அடிச்சிட்டு இருக்கான் பாருவன்.
அவன் ஒருத்த மட்டும்தான் அந்த கில்லி.
கில்லி ஷூட் அங்கே தான் இருக்கான்.
அப்போ அவன் மட்டும்தான், அவன் மட்டும்தான். அந்த நாய் தான் ஃபஸ்ட்டு நாக்காச்சு.
ஆ.
இந்த நாய் நேடு போட்டதில் நான் போய் மாட்டிக்கினேன் எனிமி கூட சேர்ந்து. சொல்லிட்டாது போதா நாய். ஏ ஏ இரா நாய் அவசரப்பட்டு போதார இரா. வா, அவன் ஜோன்லேயே சேர்த்துருவான். வெளில இருக்குது குதி. ஓ கொய்யால கொய்யால பதுங்கின்னு உக்காந்துக்கிறாரா. நாய் வாங்கி நாக்காயிடுச்சு அப்போவே. இல்லை வேற பேச்சு ஐயா. ஓ
We're the best.
மூளையில் முக்க முட்டை விட்டுனுக்குறான்.